நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அப்படியே வந்து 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 கத்தியில எதுக்குன்னே தெரியாது.
எதுக்கு வெட்டினாங்க?
சும்மா ரோட்ல போனதுக்கே வெட்டிட்டாங்க சார். திருவிழாவில் நடந்த ஆடல் பாடல் கச்சேரி, கத்தியுடன் வந்த போதை கும்பல், இளைஞர் சொன்ன பகிர் தகவல்கள், தடதடக்கும் வேலூர். வேலூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள பி எம் எஸ் கொள்ளை பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக கங்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோயிலில் கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழா ஊர் மக்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்று வந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் கடைசி நாளில் பொதுமக்கள் சார்பில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கலை நிகழ்ச்சிக்காக ஊருக்குள் இருந்த மைதானத்தில் மேடை அமைக்கப்பட்டு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நடன கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டனர். இதனிடையே அங்கு வந்த கலைஞர்கள் சிலர் சினிமா பாடலுக்கு நடனமாடிக்கொண்டிருந்த போது கீழே இருந்த இளைஞர்கள் மது போதையில் கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தனர். அது மட்டுமின்றி நடன கலைஞர்களை வேறு பாடலுக்கு நடனம் ஆட சொல்லி சத்தம் போட்டதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மணி நேரத்திலேயே அங்கிருந்த இரு தரப்பினருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் மோதலாக மாறி அங்கிருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் மோதலில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை அதிகரித்து வந்ததால் கோயில் திருவிழாவில் பரபரப்பான சூழல் நிலவியது. அப்போது மதுபோதையில் இருந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் எதிர்த்தரப்பினரை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலில் கே வி குப்பம் பகுதியைச் சேர்ந்த சின்னராசு, குமார் மற்றும் புருஷோத்தமன் ஆகிய மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனிடையே ஆரம்பத்தில் கைகலப்பாக இருந்த தகராறு திடீரென ஆயுத சண்டையாக மாறியதால் அங்கிருந்த ஊர் மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த மூன்று பேரையும் மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த டிஎஸ்பி ரவிச்சந்திரன் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது இந்த கோயிலில் அரிவாளுடன் சுற்றித் திரிந்த கும்பல் சாலையில் நடந்து சென்ற ஒரு இளைஞரை தங்களுடைய எதிராளி என நினைத்து அவரையும் சரமாரியாக வெட்டியது தெரிய வந்துள்ளது. காரணம், தங்களுடைய எதிர்த்தரப்பினரும் அந்த இளைஞரும் ஒரே மாதிரியான மஞ்சள் நிற டி ஷர்ட் அணிந்திருந்ததால் சந்தேகத்தின் பேரில் அவரை வெட்டியதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மூன்று பேர் மீது தாக்குதல் நடத்திய கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் மூன்று பேரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் வேலூர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.